அன்பான மக்களே, நாளைக்கு மகாநதி ப்ரொமோவில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பிடிஎஸ்ஸாக வந்தது இல்லையா? அதை தான் எதிர்பார்க்குறோம். அதில் என்னென்ன வரும், என்னென்னலாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக. ஆனால் பிடிஎஸில் வந்தது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பசுபதி, ராகினி, அப்புறம் மாமா, சித்தப்பா, ஜெய், வெண்ணிலா, ராகினி எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம வந்து நிறைய பார்த்தோம் இல்லையா? அதில் வந்து என்ன மாதிரி நடக்கும் நெக்ஸ்ட்டு வீக்கில், எந்த மாதிரி upcoming வீக்கில் எப்படியெல்லாம் கொண்டு போவாங்க அப்படிங்கிறத நமக்கு நாளைக்கு சண்டே ப்ரொமோவாக வரப்போகுது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதில் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லா இப்போ நமக்கு ஆல்ரெடி நம்ம மைண்ட் எந்த மாதிரி இருக்குது, வில்லன் கேங்கெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ மகாநதியில் ஏதோ பெருசாக சம்பவம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை லாஸ்ட்டு சீன் வந்து விஜய் காவேரியோடு தான் முடிச்சிருக்காங்க. அவர் வந்து நான் நேரில் வரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு காவேரி கிட்ட. அதுக்கு முன்னாடி விஜய் வர்றதுக்கு காவேரி கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக பயங்கரமாக ஃபயராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்படி வர்றதும் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் எந்த மாதிரி கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத பாயிண்ட்டு முக்கியமாக. பசுபதி வந்து என்ன மாதிரி ஃபயர் பண்ணுறாரா, இல்லை என்ன சொதப்புறாரா, இல்லை காவேரி கிட்ட ஏதாவது உத வாங்கிட்டு போகிறாரா, பசுபதி கிட்ட ஏதாவது உத வாங்கிட்டு போகிறாரா அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்குறது. ஆனால் இந்த மாதிரி மூடல் ஊடல் எல்லாமே தேவை தான் இல்லையா? ஆனால் வில்லன் கேங்ஸ் தான் அதிகமாக வந்து இந்த போன வீக்கு ஃபுல்லாகவே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ பெருசாக சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க?